அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இது போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி, வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி பதினஞ்சு. மணமகன் பெயர் முகமது அன்சாரி, அத்தா பெயர் ஆதம்சா, அம்மா பெயர் அசன் பானு, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஇ பிஎல், வேலை பிரைவேட் கம்பெனி, வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் கரூர். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த வேலைக்கு சென்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி பதினேழு. மணமகன் பெயர் அப்பாஸ், அத்தா பெயர் அபுபக்கர், அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது முப்பத்தி ஐந்து, படிப்பு டிப்ளமோ, வேலை கேட்ரிங், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த கலரான மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி பதினெட்டு. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் முகமது அப்துல்லா, அம்மா பெயர் சசீர் பானு, வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், வேலை சன் என்டர்பிரைசஸ், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான உயரமான மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி பத்தொன்பது. மணமகன் பெயர் மன்சூர் அலிகான், அத்தா பெயர் அப்பாஸ், அம்மா பெயர் பஷீரா பேகம், வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு எம்இ டிப்ளமோ, வேலை பிசினஸ், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் டுவெல்த் அல்லது எனி டிகிரி படித்த கலரான மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது பதகுல்லா, அத்தா பெயர் ஆபித் சுல்தான், அம்மா பெயர் ரஜியா பேகம், வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை ஏசி மெக்கானிக், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மாநிலமான மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதல் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. மணமகள் பெயர் யாஸ்மின் தில்புரா, அத்தா பெயர் முகமது அயூப், அம்மா பெயர் மைதீன் பாத்திமா, வயது பதினெட்டு, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபது முதல் இருபத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மணமகள் பெயர் சபா பர்வீன். அத்தா பெயர் பசீர் அகமத். அம்மா பெயர் சாஜிதா பேகம். வயது இருபத்தி மூணு. படிப்பு எம்டெக். வேலை டிசிஎஸ் கம்பெனி. வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ எம்இ படித்த ஐடி கம்பெனியில் பிசினஸ் வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ஃபர்ஜானா. அத்தா பெயர் முகமது முஸ்தபா. அம்மா பெயர் ஃபிரதௌஸ். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் எழுபத்தி ஐயாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் எம்இ எம்டெக் எம்சிஏ படித்த ஐடி கம்பெனியில் பெங்களூரில் வேலை செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மணமகள் பெயர் ஆமினா பேகம். அத்தா பெயர் சிக்கந்தர். அம்மா பெயர் நசீமா பேகம். வயது முப்பத்தி ஒன்பது. இருப்பிடம் பரமக்குடி. எதிர்பார்ப்பு நாற்பத்தி நாலு வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல வேலை செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சாஜிதா மரியம். அத்தா பெயர் முத்து முகமது. அம்மா பெயர் சசியா பேகம். வயது முப்பத்தி எட்டு. படிப்பு பிடெக் ஐடி. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி நாலு வயதிற்குள் பிஇ எம்பிஏ எம்சிஏ படித்த நல்ல வேலையில் இருக்கும் மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு. மணமகன் பெயர் தமிம் அன்சார் அலி. அத்தா பெயர் முகமது உசேன். அம்மா பெயர் ஜகுபர் நிஷா. வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு டிப்ளமோ ஆட்டோமொபைல். வேலை பிசினஸ் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட். சம்பளம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பிஎன்எம் பதினாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு. மணமகன் பெயர் ரியாஸ் முகமது. அத்தா பெயர் முகமது அலி. அம்மா பெயர் ஃபரினா பீபி. வயது இருபத்தி எட்டு. படிப்பு டென்த்து. வேலை ஜவுளி கடை. சம்பளம் இருபதாயிரம். இருப்பிடம் நத்தம். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது சலீம். அத்தா பெயர் அபுபக்கர். அம்மா பெயர் மும்தாஜ். வயது முப்பத்தி ஐந்து. படிப்பு நைன்த்து. வேலை இன்டீரியர் டிசைனர் பில்டிங். சம்பளம் இருபத்தி ஐயாயிரம். இருப்பிடம் திருப்பூர். சொத்து விவரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த்து படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலு. மணமகன் பெயர் சாகுல் அமீது. அத்தா பெயர் சம்சுதீன். அம்மா பெயர் ரஹமத் நிஷா. வயது முப்பத்தி ஒன்னு.
படிப்பு டிப்ளமோ கேட்டரிங், வேலை டிரைவர், சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் மயிலாடுதுறை, தஞ்சாவூர். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. மணமகன் பெயர் ஷேக் அலாவுதீன், அத்தா பெயர் மீரா, அம்மா பெயர் நர்கிஸ். வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிஇ எம்பிஏ, வேலை டெக்னிக்கல் மேனேஜர், சம்பளம் ஒரு லட்சம். இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் பிஇ எம்பிஏ படி எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி நூத்தி எழுபது. மணமகள் பெயர் சையது அப்துல் ரஹ்மானியா, அத்தா பெயர் உமர் ஃபாரூக், அம்மா பெயர் ராபியத்துல் பஸ்ரியா. வயது இருபத்தி மூணு, படிப்பு எம்ஏ பிஎட், வேலை டீச்சர், சம்பளம் பதினஞ்சாயிரம். இருப்பிடம் ராம்நாடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் அலிமா இஸ்ரத், அத்தா பெயர் ஜாகிர் ஹுசேன், அம்மா பெயர் ராபியா பேகம். வயது இருபத்தி நாலு, படிப்பு டுவெல்த் ஆலிமா, இருப்பிடம் தென்காசி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஐடி கம்பெனி பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி இருநூத்தி ஏழு. மணமகள் பெயர் பரக்கத் நிசா, அத்தா பெயர் சஹாபுதீன், அம்மா பெயர் ஆயிஷா பீவி. வயது முப்பத்தி ஐந்து, படிப்பு டென்த்து, இருப்பிடம் காரைக்குடி. எதிர்பார்ப்பு முப்பத்தைந்து நாற்பது வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து எனி டிகிரி படித்த நல்ல வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் மஹமுதா பேகம், அத்தா பெயர் முகமது இக்பால், அம்மா பெயர் குர்ஷித் பானு. வயது இருபத்தி எட்டு, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு. மணமகள் பெயர் பைசா ஃபர்ஷானா, அத்தா பெயர் ஹாஜா மொய்தீன், அம்மா பெயர் சையது நிஷா. வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஎஸ்சி, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது டு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும்.